அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வ பஅத். நமது பயனுள்ள போதனைகள் என்ற இந்த யூடியூப் சேனல் வழியாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய துஆ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்தில் இப்படி சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகு ஹாத ஷிர்க், இந்த ஷிர்கை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எந்த ஷிர்கை சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஷிர்க் என்றால் இணை வைப்பது என்று பொருள். ரப்பிற்கு இணையாக இன்னொருவரை ஆக்குவதற்கு ஷிர்க் என்று சொல்கிறோம். ஆனால் இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்க் என்று சொன்னது முகஸ்துதியை சொன்னார்கள். முகஸ்துதி என்பது அல்லாஹ்விற்காக செய்ய வேண்டிய அமலிலே இன்னொருவரை கூட்டாக்குவது. அமல் நாம் எந்த காரியங்களை செய்தாலும் அது அல்லாஹ்விற்காகவே நாம் செய்ய வேண்டும். ஆனால் அப்படி அல்லாமல் அந்த அமல்களை பிறர் புகழ வேண்டும், பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடியது அந்த அமலிலே இன்னொருவரை இணை வைப்பதற்கு சமமாகிவிடுகிறது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஷிர்கை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இது எப்படிப்பட்டது தெரியுமா? ஃபைன்னஹு அக்ஃபா மின் தபீபின் நம்லி, எறும்பு ஊர்ந்து செல்கிறது என்றால் எவ்வளோ சின்ன எறும்பு, அது ஊர்ந்து செல்வதால் என்ன ஓசை வரப்போகிறது, அதை விட மென்மையாக அது உள்ளே நுழைந்து விடக்கூடியது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு நமக்கே தெரியாமல் உள்ளே வந்து விடக்கூடிய ஷிர்காக இந்த முகஸ்துதி இருக்கிறது என்று சொன்னார்கள். உடனே சஹாபாக்கள் கேட்டார்கள், வ கைஃப நத்தகி யா ரசூலல்லாஹ், அப்படியானால் அதிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெறுவது எப்படி? இவ்வளவு மென்மையாக லேசாக உள்ளே வந்துவிடும் என்று சொன்னால் அதை நாங்கள் கண்டுபிடிப்பது பெரிய விஷயம் அல்லவா? எப்படி அதிலிருந்து நாங்கள் பாதுகாவல் தேடுவது என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கற்றுக் கொடுத்து இதை ஓதுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் அன் நுஷ்ரிக பிக ஷைஅன் நஅலமுஹு வ நஸ்தக்ஃபிருக லிமா லா நஅலம். சின்ன துஆ தான். இந்த துஆவை ஓதினால் இந்த முகஸ்துதி என்று சொல்லக்கூடிய ஷிர்கிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெறுவீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாம் இந்த துஆவை கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக், யா அல்லாஹ் உன்னிடத்திலே நாங்கள் பாதுகாவல் தேடுகிறோம். மின் அன் நுஷ்ரிக பிக ஷைஅன் நஅலமு, நாங்கள் அறிந்து கொண்டே உனக்கு இணை வைப்பதிலிருந்து, எந்த விஷயத்தையும் உனக்கு கூட்டாக ஆக்குவதிலிருந்து நாங்கள் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறோம். வ நஸ்தக்ஃபிருக லிமா லா நஅலம், நாங்கள் அறியாமல் ஏதேனும் எங்களுக்கு நடந்திருக்குமேயானால் அதற்காக உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறோம். அறிந்து நடப்பதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறோம், அறியாமல் ஏதேனும் நடந்துவிட்டால் அதிலிருந்து பாவ மன்னிப்பு தேடுகிறோம் என்பதுதான் இந்த துஆ. இது முஸ்னத் அஹ்மது உட்பட பல கிரந்தங்களில் பதிவாகி இருக்கிறது. எனவே இந்த துஆவை நம்ம மனனம் செய்து அன்றாடம் ஓதி வந்து கொண்டே இருப்போமே. ஆனால் இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முகஸ்துதியிலிருந்து பிறர் புகழ வேண்டும், பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக அமல் செய்யக்கூடிய அந்த மோசமான காரியங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் அவனுக்காகவே செய்யக்கூடிய இஹ்லாஸான அமல்களாக ஆக்கி அருள்வானாக.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.